யாருங்க அந்த tahawwur hussain rana அப்படிங்கிற ஒரு நைன்டிஸில் உள்ள கிட்ஸோ அல்லது டூ தௌசண்ட் உள்ள கிட்ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த ராணானா யாருன்னு தெரிஞ்சிருக்கு சான்ஸ் இல்லை. அப்போங்களாம் அவங்க பத்து வயசு குழந்தை அல்லது ரெண்டு வயசு அஞ்சு வயசு குழந்தையாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாது. இப்போ ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு நிச்சயமாக அந்த சம்பவத்தை பற்றி தெரியாது. நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, twin tower attack of America அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. உலகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம். ரெண்டாயிரத்தி ஒன்று நவம்பர் நைன்த் அன்னைக்கு ட்வின் டவரில் அட்டாக் பண்ணாங்க டெரரிஸ்ட். அதனால் நைன் லெவன் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி twenty six eleven Mumbai attack அப்படின்னா உலகளாவிய மோசமான சம்பவம் நிகழ்ந்த நாள் அது. அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் அட்டாக்குக்கும் இந்த tahawwur Hussain ராணாவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏன் இப்போ அவரை எக்ஸ்ட்ரடிட் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் இன்றைய இளைஞர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காதுங்க. அதை பற்றி தான், யார் இந்த tahawwur hussain rana, ஏன் அவர் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட இருக்கின்றார் அப்படிங்கிறது தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்க. மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து திடீர்னு டெரரிஸ்ட்லாம் வந்து வந்தாங்க, அட்டாக் பண்ணாங்க. அங்கே உள்ள கும்பல் எல்லாத்தையும் அட்டாக் பண்ணாங்க. அது ஒன்று மட்டும் இல்லாமல் லியோபோல்டு கஃபே, அது மாதிரி காமா அண்டு அல்பிளஸ் ஹாஸ்பிட்டல்ஸ், இப்படி பல்வேறு இடங்களெல்லாம் அட்டாக் பண்ணி அங்கிருந்து ஆட்கள் எல்லாம் பிடிச்சிட்டு போனாங்க. நிறைய பேரை கண்மூடித்தனமாக எந்திர துப்பாக்கி ஏகே ஃபார்ட்டி செவன் போன்ற நவீன துப்பாக்கியால் தாக்குனாங்க. நிறைய பேரை கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, மும்பையில் நரிமன் பாயிண்ட் அப்படின்னு ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லுவாங்க, ஒரு பிரசித்தி பெற்ற இடம். அதே மாதிரி Oberoi Trident hotel, Taj Mahal palace and tower அப்படிங்கிற ஒரு தாஜ் ஹோட்டல், மிகப்பெரிய ஹோட்டல். இந்த இடத்துல எல்லாம் வந்து டெரரிஸ்ட் கண்மூடித்தனமாக சுட்டு ரொம்ப கொடூரத்தை நிகழ்த்தினார்கள். இந்தியா போலீஸுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலைங்க. யாரு எங்க இருந்து வந்தாங்க, எப்படி நடக்குது அப்படி ஒண்ணுமே புரியல. போலீஸ் அலர்ட்டாவே இல்லை. அவங்க ஆட்ட வர்றாங்க, அவங்க ஆட்ட எதிர் துப்பாக்கி சுடுறாங்கன்னா அப்படியே ஸ்டன் ஆகிட்டாங்க. மும்பை போலீஸும் சரி, மத்திய அரசாங்கத்தினுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸும் சரி, பயந்துட்டாங்க என்ன நடக்குது தெரியாம. கடைசியில இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த சம்பவம் நடக்குதுங்க. ஆனா அந்த இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ரெண்டு மூணு நாள் நாலு நாள் இழுத்த பிறகுதான் இந்த டெரரிஸ்ட் எல்லாத்தையுமே நியூட்ரலைஸ் பண்ணி ஓரளவுக்கு அந்த சம்பவத்தை கட்டுக்குள் கொண்டு வர முடிந்தது. இந்தியாவுடைய பெரிய elite security forces, military, local police எல்லாரும் சேர்ந்து ஆப்ரேட் பண்ணாங்க. கடைசியில அந்த சம்பவத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டுல என்ன நடந்ததுன்னா, இருபது போலீஸ் ஆபீசர்ஸ், இருபத்தி ஆறு வெளிநாட்டு பயணிகள், வெளிநாட்டு சிட்டிசன்ஸ் அங்க டூர் வந்திருக்காங்க மும்பைக்கு. இவங்களெல்லாம் சேர்த்து இருபது போலீசார், இருபத்தாறு வெளிநாட்டு பயணிகளை உள்ளடக்கி நூத்தி அறுபத்தி ஆறு நபர்கள் கொல்லப்பட்டார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் மிக கொடூரமான கை போச்சு, கால் போச்சு, இனிமேல் சரியா வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கொடூர காயத்துக்கு உள்ளானாங்க முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்கள். இந்த இதுல இந்த போலீஸ், செக்யூரிட்டி ஆஃபீஸர் இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுத்தாங்க இல்லையா, அதில் கடைசியில் பார்த்தோம்னா ஒம்பது டெரரிஸ்ட் நம்ம நடவடிக்கையினால கவுண்டர் மெஷர் துப்பாக்கி நம்ம சுட்டதுனால ஒம்பது டெரரிஸ்ட் சம்பவ இடங்கள்லேயே செத்து போயிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் ஈஸியாக நம்ம மட்டும் மாட்டிக்கிட்டான். அஜ்மல் அனுர் கசாப் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு டெரரிஸ்ட் மட்டும் காயமடைந்தா கூட உயிரோடு அவரை பிடிச்சிட்டாங்க. அவரை பிடிச்சு கொண்டு வந்து நல்லா போலீஸ் கவனிச்சு நல்லா விசாரிச்சாங்க. விசாரிக்கும் போது அவன் எல்லா உண்மைகளையும் கக்கி சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து பாகிஸ்தான் இருக்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள், எங்களுக்கு ரொம்ப ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க, எப்படியாவது போய் இந்தியாவை அட்டாக் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். என்னாச்சுன்னா பாகிஸ்தானுக்கு நம்ம மேல என்ன அப்படி கோபம் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு ரெண்டு பிரியும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலயே அந்த நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு அந்த வருடங்களிலேயே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு போர் நடந்தது. அதில் தான் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கூட கொஞ்சம் இடத்த அவங்க பிடிச்சிக்கிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படின்னு பிஓகேன்னு கூட பேர் வச்சுக்கிட்டாங்க. ஆக பாகிஸ்தானுக்கும் நமக்கான போரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. எழுபத்தி ஒன்றில் அவங்களுக்கு ஈஸ்ட் பாகிஸ்தான் இருந்தது இல்லையா, அந்த இதை உடைக்கப்பட்டு புதுசாக பங்களாதேஷ்னு கிரியேட் பண்ணப்பட்டது. அந்த வாரில் இந்தியாவும் கலந்துக்கிட்டுச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல கார்கில் வார் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். அந்த கார்கில் வார் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருந்த போர். இந்த நான்கு போர்கள்லையுமே பாகிஸ்தான் தோத்துட்டாங்க, கேவலம் அடி வாங்கினாங்க, அவங்களுக்கு தாங்க முடியலைங்க. அதனால பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன பண்ணது, நம்ம நாடு சின்ன நாடு, நம்ம மிலிட்ரி வந்து ஒரு சாதாரண மிலிட்ரி தான், இந்தியா பெரிய மிலிட்ரி வச்சுக்கிறாங்க, அவங்கள வந்து நேரடியாக அவங்களோட நம்ம சண்டைக்கு போய் அவங்கள ஜெயிக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி பயங்கரவாத தீவிரவாத செயல்களை ஊக்குவித்து சில நபர்களை அனுப்பி இந்தியா முழுவதும் பிளீடு பண்ண செய்யணும், காயத்தை உண்டாக்கணும், நிறைய அவங்க ரத்தம் ஒழுகிட்டே இருக்கணும், அப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தா மட்டும்தான் இந்தியா வழிக்கு வரும் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள தலைவர்கள்லாம் பேசினாங்க. அதன் தொடர்பாகத்தான் அந்த பயங்கரவாத இயக்கத்தில் ட்ரைனிங் எடுத்து நாங்கள் பாகிஸ்தான்ல இருந்து பத்து பேர் இந்தியாவுக்கு பாகிஸ்தானுடைய கராச்சி துறைமுகத்திலிருந்து போட்டில் ரெண்டு மூணு போட்டில் வந்து குஜராத் பக்கத்தில் வந்து க கரை ஒதுங்கி அங்கிருந்து வேற ஒரு வண்டிகள்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு நேர மும்பை வந்தோம். மும்பை வந்து இன்டிஸ்கிரிமினேட்டாக உங்களால் எவ்வளோ பேரை எப்படி கொல்ல முடியுமோ அப்படி கொல்லுங்க அப்படிங்கிறதாங்க எங்களுக்கு கமாண்டு. அதில் தான் பண்ணோம். எங்கள் கூட வந்த ஒம்பது பேர் யார் யார், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஒம்பது பேர் பேர் எல்லாமே சொல்லி இவங்க எல்லாத்தையும் நீங்கள் கொன்னுட்டீங்க. இப்போ நான் ஒரு தான் உயிரோடு இருக்கிறேன், என் பேர் அஜ்முல் அனூர் கசாப் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் அவனுக்கு ட்ரையல் நடந்து வைங்களேன், ட்ரையல் நடந்தப்போ அவனுக்குன்னு தனியாக ஒரு ட்ரையல்லாம் பண்ணாங்க. அந்த இதுலேயே அவன் சொன்னான், எங்களை ஹேண்டில் பண்ணது ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்ணாங்க, அவங்கெல்லாம் இப்போ அமெரிக்காவில் இருக்காங்க. அப்போ யாருப்பா அவங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்களுக்கு இதெல்லாம் முன்னாடி அங்கங்கே எல்லாமே சுற்றி பார்த்து இடம் எந்தெந்த இடத்த அட்டாக் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து ஃபைனான்சியல் சப்போர்ட்டு மற்ற எல்லாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்கே இதுக்கு மூளையாக இருந்து செயல்பட்டது ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க, ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அதுல முக்கியமான வந்து பாகிஸ்தான் அமெரிக்கன் ஒருத்தர் இருக்காரு, டேவிட் கோல்மன் ஹீட்லி அப்படின்னு ஒருத்தர் அவரு. ரெண்டாவது tahawwur hussain rana. இந்த ரெண்டு நபர்கள் இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அந்த கசாப் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் கேஸு போச்சு. நமக்கு இங்க மும்பை நீதிமன்றத்தில் கசாபுக்கு வந்து தூக்கு தண்டனை வைத்தார்கள். அது அந்த தூக்கு தண்டனைங்கிறது ஹைகோர்ட்ல வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த பார்த்தீங்கன்னா அவர் அங்கே இங்கே அப்பீல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் கடைசியில் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அப்பீல்லாம் போய் எனக்கு மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படி இப்படிலாம் எல்லாமே நான் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேனே அப்படின்னாரு. இருந்தால் கூட அவர் தூக்கு தண்டனையை நம்ம உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அல்லது பிரசிடென்ட் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணதுனால நீ தூக்கில் தான் தொங்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுனால ரெண்டாயிரத்தி பத்துல அஜ்மல் கசாப் அவரை இந்தியாவில் தூக்கு போட்டாங்க மும்பையில். சரி, இதுக்கு மூளையா இருந்து அந்த குற்றச்சதியில் ஈடுபட்ட மீதி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ஹீட்லின்னு டேவிட் கோல்மன் ஹீட்லி, அந்த மாதிரி ராணா இருக்கார் இல்லையா, இவங்களை பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அமெரிக்காவில் வச்சு சிக்காகோ நகரில் வச்சு இந்த டேவிட் கோல்மன் ஹீட்லி இவர் யார் அப்படின்னா ஒரிஜினலா பாகிஸ்தானை சேர்ந்த பாகிஸ்தானி அமெரிக்கன். அவர் அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டார், இப்போ சிட்டிசன் ஆயிட்டார் அவர். அவரை வேற சில வழக்குகள் கைது செய்யும் போது கைது செஞ்சுட்டாங்க, கைது செஞ்சு ஜெயிலில் வச்சிருந்தாங்க. அப்ப அவர் என்ன அப்படின்னு சொல்லும் போது லோக்கல் கோர்ட்லேயே அவருக்கு வந்து அங்க உள்ள சில ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ஈடுபட்டதுக்காக வேண்டி முப்பத்தைந்து வருடங்கள் வரை அவங்களுக்கு சிறை தண்டனை விதிச்சிட்டாங்க இந்த ஹீட்லிக்கு. பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்ட அமெரிக்க சிட்டிசன், முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அப்புறம் இந்தியாவில் எங்களை வந்து அவரை நாடு கடத்துங்க, அவரை நாங்கள் விசாரிக்கணும், எங்க ஊர்ல நாங்க அவரை பற்றி நிறைய இது பண்ண வேண்டியிருக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் நான் எல்லாத்தையுமே கோஆபரேட் பண்றேங்க, என்ன நடந்தது அப்படின்னு நான் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், தயவுசெய்து என்னை விட்டுருங்க, இந்தியாவுக்கு மட்டும் அனுப்பாதீங்க அப்படின்னாங்க. இந்தியா கேட்டாங்க, ஓகே எல்லாத்தையும் சொல்லிடுவீங்க சொல்லின உடனே யூஎஸ் கோர்ட்ல அந்த டேவிட் கோல்மன் ஹீட்லி அப்படிங்கிற அந்த நபர் பெரிய கன்ஃபெஷனல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எப்படி ஒரு பகைமை இருந்தது, பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் எங்களுக்கு எப்படி ஃபண்ட் பண்ணி எங்களுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து அந்த ஒரு பத்து நபர்களை ரெக்ரூட் பண்ணி அவங்களை எப்படி அனுப்பி எந்த மாதிரி அட்டாக் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பண்ணாருங்க அப்படின்னு எல்லா ஹிஸ்டரியும். இதில் பாகிஸ்தானில் இருக்கிறவங்க ஒரு ஏழு எட்டு பேர் அவங்களும் எப்படிலாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, மூளையா இருந்தாங்க, பின்னாடி இருந்தாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே அவர் சொல்லிட்டார். இவர் ஒரு அப்ரூவராக மாறிவிட்டார். அப்ரூவராக மாறி நான் என்ன பண்ணேன், மற்றவங்களாம் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு இவர் சொல்லிட்டாருன்னா அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கலாம் அப்படிங்கிறத நம்ம சிஆர்பிசி சட்டம் அப்புறம் இருந்தது. செக்ஷன் த்ரீ not six சிஆர்பிசியில் three nought six three nought eight அப்ரூவரை பற்றி சொல்லுவாங்க, டெண்டரிங் பார்டன் அப்படின்னு. அதுல நம்ம நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, எங்க இவர் வந்து ஆதி இருந்து அந்த வரைக்கும் இந்த டெரரிஸ்ட் அட்டாக் எப்படி நடந்தது, யார் யார் சம்பந்தப்பட்டாங்கிற ரொம்ப கிளியரா கொடுத்துட்டாருங்க, அதனால அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டாங்க, இந்தியா அதுக்கு பொது மன்னிப்பு வழங்குறது அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த கிரிமினல் கான்ஸ்பிரசியில் ஈடுபட்ட டேவிட் கோல்மன் ஹீட்லிக்கு மன்னிப்பு வழங்கிட்டாங்க. இவர் இப்போ அங்கே ஜெயிலில் இருக்கார். ஏன்னா அங்கே ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் அங்கேயே தண்டனை கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த தண்டனையில் இருந்திருக்காரு. இது இன்னொருத்தர் இந்த கிரிமினல் கான்ஸ்பிரசியில் ஒரு முக்கியமான நபர் இந்தியாவில் வந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று எங்கே போய் தாக்குதல் நடத்தலாம், எந்த இடத்துல போய் தாக்குனா போலீஸ் அசந்திருப்பாங்க, அல்லது இந்தியாவுக்கு ரொம்ப வலிக்கும், ஏன்னா மும்பை அப்படிங்கிறது ஒரு ஃபைனான்சியல் கேபிட்டல், அங்கே போய் தாக்குனா அது உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி பண்ணதே இந்த ரெண்டு நபர்கள் தான் குற்ற செயல் ஈடுபட்டவர்கள். அந்த ரெண்டாவது நபர் தான் tahawwur hussain rana. அவர் யாரு அப்படின்னா பாகிஸ்தான்ல பிறந்து கனடாவில் போய் வாழ்ந்து கனடியன் சிட்டிசன் ஆகிட்டு திருப்பி அமெரிக்காவில் வந்திருக்காரு. அமெரிக்கா வந்த பிறகும் சில ஒரு சப்வர்சிவ் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டதுனால அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஏற்கனவே நமக்கு அஜ்மல் கசாப் அவர் சொன்ன தகவல் பிரகாரம் இவர் சம்பந்தப்பட்டிருக்கார். ஸோ இவரை எப்படியாவது நம்ம இழுத்து கொண்டாந்துடணும் இந்தியாவுக்கு அப்படிங்கிறது இந்தியா கவர்மெண்ட்ல ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவர் லோக்கல்லையும் அமெரிக்காவிலையும் சில கிரைம்ஸ் எல்லாம் பண்ணதுனால இந்த தஹாவூர் ஹுசைன் ராணாவை லோக்கல் கோர்ட்லேயே நீதி விசாரணை நடத்தினாங்க. ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் அவருக்கு சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்க. சென்டென்ஸ் கொடுத்த பிறகு முடிஞ்சு போச்சு, அந்த சென்டென்ஸே முடிஞ்சு போச்சு. ஆனால் நம்ம எக்ஸ்ட்ரடிஷன் பண்ணணுங்கிறோம். எக்ஸ்ட்ரடிஷன் அப்படின்னா ஒரு நாட்டில் இப்போ இந்தியாவில் ஒரு நபர் குற்றத்தை செஞ்சுட்டு அமெரிக்காவில் போய் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாரு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம அமெரிக்கா அரசாங்கத்திட்ட கேட்போம், தயவு செய்து இந்த நபர் ஏ என்ற நபர் இந்தியாவில் குற்றத்தை செஞ்சுட்டு அமெரிக்காவில் உங்கள் நாட்டில் போய் ஒளிஞ்சிட்டு இருக்காரு அல்லது தஞ்சம் அடைஞ்சிட்டு இருக்காரு, அவர் எங்கள் நாட்டுக்கு திருப்பி நாடு கடத்தி அனுப்பணும் அப்படின்னு இந்தியா ரெக்வஸ்ட் அனுப்பலாம். அதே மாதிரி அமெரிக்கா கூட எங்க எங்க நாட்டில் ஒருத்தர் குற்றம் பண்ணி உங்க நாட்டில் இருக்காரு, எங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரடிஷன் கேட்கலாம். இதுக்கு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நிறைய நாடுகளுக்கு இடையே நம்ம எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி அப்படின்னு ஒரு ட்ரீட்டியில் நம்ம எல்லாம் ஒப்பந்தம் ரெசிப்ரோக்கலாக கையெழுத்து போட்டிருக்கோம். அதன் பிரகாரம் இந்தியா வந்து இந்த தஹாவூர் ஹுசைன் ராணாவை எங்க நாட்டுக்கு அனுப்புங்க, நாங்கள் ட்ரையல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்தாங்க. அவன் டூ தௌசண்ட் டென்னுலயே இந்த ராணாவை அரெஸ்ட் பண்ணி கன்விக்ஷன் ஆயிருச்சு. அவனுக்கு பதினாலு வருஷம் கன்விக்ஷன் அங்க அங்க பண்ணதுக்கு முடிஞ்சு போச்சு. ஆனாலும் எக்ஸ்ட்ரடிஷன் ப்ராசஸ்ல அவன் கோர்ட்ல போட்டு கேஸ் போட்டு கேஸ் போட்டு தடை பண்ணான். ரெண்டாயிரத்தி பத்துல அவனுக்கு பதினாலு வருஷம் கொடுத்து முடிஞ்சா கூட வெளியே விடாம, ஏன்னா இந்தியாவில் எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி பெண்டிங் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய லாஸ் ஏஞ்சலஸ் டிடென்ஷன் சென்டர்ல அவனை வச்சுட்டு இருக்காங்க, கண்காணிச்சிட்டு இருக்காங்க. சூப்பர்வைசரி டிடென்ஷன் சென்டர், அதுல வந்து அவரை கண்காணிப்புல அடைச்சு வச்சிருக்காங்க இந்த ராணாவை. இந்த ராணாவை அனுப்புங்க அனுப்புங்கன்னு நம்ம கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிட்டே இருக்கோங்க. பழைய பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஓகே அரட்டுங்க, கேஸ் பெண்டிங் இருக்கு கேஸ் பெண்டிங் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு அந்த அமெரிக்காவுடைய உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னதுன்னா, எங்க இத்தனை தடவை அவரை ராணாவை நாங்கள் நாடு கடத்துறதுக்கு சரி சரின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம், ராணா தேவையில்லாம பெட்டிஷன் போட்டிருக்கான், இப்ப கடைசியில் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன், என்னை அனுப்பக்கூடாது, நான் அமெரிக்கானா இருப்பேன், ரிவ்யூ பண்ணுங்க, ஏற்கனவே போட்ட ஆர்டர் ரத்து செய்யுங்க அப்படின்னு ரிவ்யூ பெட்டிஷன் போட்டிருக்காரு.
ரிவ்யூ பெட்டிஷன் is rejected, மறு ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இவரை இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கு அனுமதி அளிக்கிறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொல்லிட்டாங்க. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்ட போது டொனால்டு ட்ரம்ப் அவர்களிடம், அமெரிக்க பிரசிடண்டிடம், எங்க ராணாவை கொஞ்சம் எங்களுக்கு அனுப்புங்க, ரெண்டாயிரத்தி எட்டுல நவம்பர் மாதம் நடந்த ஒரு கேஸு இன்னைக்கு வரைக்கும் பெண்டிங்காக இருக்கு எங்கள் ஊரில். உண்மையான மூளையா கிரிமினல் சதி குற்றச்சதி எல்லாம் பண்ணக்கூடிய tahawwur Hussain Rana உங்க ஊர்ல இருக்காரு, அவர் தயவுசெய்து அனுப்பணுமே அப்படின்னு ரெக்வஸ்ட் கேட்கும்போது ஏற்கனவே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு அதிரடி வீரர் மாதிரி ஆயிட்டா இருப்போம். பெரிய பெரிய ஆர்டர் எல்லாம் ரொம்ப யாருக்கும் பயப்படாம உடனே உடனே எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போடுறாரு. உடனே அங்கேயே சொல்லிட்டாரு, தகாவூர் ஹுசைன் ராணாவை அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கு நான் சம்மதித்து விட்டேன். எங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி, அந்த ஸ்டேட்பாங்க, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், இது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்து உடனடியாக ஆர்டர் போடுவாரு அப்படிங்கிற மாதிரி உடனடியாக உத்தரவு போட்டு விட்டார். இந்திய பிரதமருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இவர் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் நாங்கள் கிளியர் பண்ணிட்டோம், எக்ஸ்ட்ரடிஷன் அனுப்புறோம் அப்படின்னு சொன்னார். அந்த உத்தரவில் என்ன போட்டு எழுதினார் அப்படின்னா, one of the plotters and very evil people of the world, இவன் has to face justice in India அப்படின்னு சொல்லி, இவன் ஒரு மோசமான ஒரு குற்றவாளி, ஒரு டெரரிஸ்ட், இந்தியாவில் இவன் வந்து ட்ரையல் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு one of the plotters and most terrorist அப்படின்னு சொல்லி எழுதினார். அவர் எழுதி சொல்லிட்டார். அவர் இந்தியாவுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்மளே எதிர்பார்க்கல இவ்வளோ குயிக்காக ஆர்டர் போட்டுருவாங்களான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. எக்ஸ்ட்ரடிஷன் ஆர்டர் உடனே அவர் எக்ஸிக்யூட் பண்ணுங்க நீங்க அப்படின்னு உடனே கொடுத்துட்டாரு. மினிஸ்டர் அந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் கூட கிளியர் பண்ணி எல்லாமே போட்டாங்க. உடனடியாக நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி மூலமாக, வெளியுறவுத்துறை மூலமாக நம்ம இந்தியாவில் இருக்கிற என்ஐஏன்னு சொல்லுவோம், நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி, அதில் உள்ள ஆஃபீஸர்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் போய் ஒரு ப்ரிப்பரேட்டரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணி இந்த இவரை எப்படியாவது கொண்டு வரணும், அதுக்கு சீக்கிரமாக கொண்டு வரணும், எப்படி ஃப்ளைட்டில் அவங்க ஃப்ளைட்டில் கொண்டு வரலாமா, நம்ம ஃப்ளைட்டில் கொண்டு வரலாமா, வேறு எப்படிலாம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நிறைய அங்கே ஆலோசனை நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இவன் எங்கே வச்சோன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இவ்வளோ பெரிய ஒரு அந்த மும்பை டெரர் அட்டாக்ல அட்டாக் பண்ணி ஏறத்தாழ நூற்றி அறுபத்தி ஆறு பேரை கொன்று முந்நூறுக்கும் மேற்பட்டவர்களை கொடும் காயப்படுத்திய டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி ஈடுபட்ட இவ்வளோ பெரிய ஒரு தீவிரவாதியை இந்தியாவில் கொண்டு வந்து ஜெயிலில் வச்சோம்னா எங்கே வச்சுக்கலாம், எங்கேயாவது வேற எங்கேயாவது வச்சோம்னா மறுபடியும் அந்த பாகிஸ்தானிய தீவிரவாதியை அட்டாக் பண்ணி கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தீகார் ஜெயிலில் இவனுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு ஜெயில் உள்ள ஒரு சேம்பர் உருவாக்கி யாருக்கும் அக்சஸ் இல்லாத அளவுக்கு பண்ணி ஹை செக்யூரிட்டி ஜோன்ல இவர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு சேம்பர் அவனுக்கு ஜெயிலில் அறை தனியாக வேலை நடந்துகிட்டு இருக்கு. செக்யூரிட்டி எல்லாம் போட்டு பயங்கரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விரைவில் twenty six eleven Mumbai terror அட்டாக்ல சம்பந்தப்பட்டு மூளையாக இருந்த கிரிமினல் கான்ஸ்பிரசியில் மிகப்பெரிய அளவில் ஈடுபட்ட இந்த tahawwur hussain rana என்பவர் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டு கொண்டு வர இருக்கிறார். இந்திய நீதிமன்றத்தில் அவருக்கு எதிரான குற்றத்தை அவர் சந்திக்க போறார். கண்டிப்பாக ஒரு தூக்கு தண்டனை இருக்கும். பெரிய பெரிய டெரரிஸ்டுகள்லாம் நம்ம ஏதாவது ஒரு சம்பந்தம் பண்ணோம், இன்னசென்ட் சிட்டிசன்லாம் இப்படி கொலை செய்யுது அப்படின்னா நம்ம முடிவும் நமக்கும் தூக்கு தண்டனை தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மெசேஜ் அது கொண்டு போகும். நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அமெரிக்க பயணம் ஒரு வெற்றி பயணமாக அமைந்து தஹாவூர் ஹுசைன் ராணாவை இந்தியாவுக்கு கொண்டு வந்து நீதிமன்றத்தின் முன் நிறுத்துவதற்கு மிகுந்த உதவியாக இருக்கிறது. ஸோ நைன்டிஸ் டூ தௌசண்ட் கிட்ஸுக்கு இந்த twenty six eleven Mumbai attack பற்றி இப்போது அதிகமான தகவல் தெரிந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி.